Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு தெய்வ பக்தி பெருசா குரு பக்தி பெருசா? தெய்வ பக்தி தான் பெருசு அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் குரு பக்தி பெருசா அப்படிங்கிறத ஒரு கதை மூலம் பார்க்கலாம். திருப்பதி அடிவாரத்தில் சீடர்கள் எழுப்புகிற சந்தேகங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிட்டு இருந்தார் ராமானுஜர். அப்போது மோரு மோரு மோருன்னு வித்துன்னு வந்தா ஒரு பெண்மணி. தன்னோட தலையில் இருக்கிற மோர் பானையை சுமந்துண்டு அந்த இடையக்குல பெண்மணி தெருவில் நடந்து போயின்னு இருந்தா. சீடர்களுக்கோ மோர் சாப்பிடணும் போல தோணித்து, ஆனால் குருக்கிட்ட பாடம் நடத்தின்னு இருக்கிற வேலையில் நாம் எப்படி போகிறது, மோர்க்காரியை கூப்பிட்டா பாடத்தோட கவனம் போயிடும், அது சிதறாமல் இருக்கணும், மோர் ஆசையை துறந்து பாடத்தில் எல்லாரும் கவனமாக ஈடுபட்டு இருக்கும்போது அன்னைக்கு மோர் குடிச்சே ஆகணுங்கிற கட்டாயம் இருந்தது போல இருக்க அவளுக்கெல்லாம். இவாளே இவா இருக்கிற இடத்துக்கே சுவாரஸ்யமாக பேசிக்கிண்டே அந்த மோர் பெண்மணி வந்து அந்த இடத்துல பானையை இறக்கி வைக்கிறா. அவன் நினச்சிட்டு இருக்கா நல்ல வியாபாரம் ஆகும், நமக்கும் நிறையா கல்லா கிடைக்கும் அப்படின்னு நினச்சிண்டு அங்கே இறக்கி வைக்கிறா. சாமி ஐயா சாமி, நல்ல மோர், ஆளுக்கும் ஒரு குவளை குடிச்சிங்கன்னா தெம்பாக இருக்கும், உடலில் விஷ்ணம் உஷ்ணம் ஓடிடும் அப்படின்னு சொல்லபடியே மோர் பானையை இறக்கி வைக்கிறா. பசியிலும் அசதியிலும் இருந்த சீடர்களுக்கோ மோர் பானையை பார்த்ததும் வயிறு கப கப கபன்னு இருந்தது. ஆளுக்கு ஆளுக்கு எனக்கு உனக்குன்னு கேட்டு வாங்கி குடிக்கிறா. ஒரு சில சீடர்களோ இன்னொரு குவளையும் சேர்த்து கேட்டு குடிக்கிறா. மோர் பானையை எட்டி பார்க்குறா அந்த பெண்மணி. கிட்டத்தட்ட எல்லாம் பானை காலி ஆயிடுத்து. இவ நிறைஞ்ச மனசோட சீடர்களையும் ராமானுஜரையும் பார்க்குறா. அப்போது அவன் மனசில் திடீர்னு ஒரு ஏக்கம் வருது. அதாவது தானும் இவாளை போல பக்தியில் சிறந்து விளங்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆசை இவளுக்கு வருது. திடீர்னு அப்படி ஒரு பக்திக்கு எங்கே போகிறது? மகான்களோட பார்வை இதனால தான் விசேஷம்னு நினைக்கிறோம் நாம். அப்படிப்பட்ட விசேஷம் அந்த பக்தி பிடியில் அவள் சிக்கினுட்டா. அந்த மோருக்கான காசை கேட்டு வாங்கணுங்கிறதையும் மறந்து நின்றுருக்கா அந்த பெண்மணி. பார்த்து, அம்மா நீ எங்களுக்கு கொடுத்த மோரோட காசு விலை என்ன அப்படின்னு கேட்குறாரு ராமானுஜர். மோர் நன்னா வியாபாரம் ஆகும், காசு கிடைக்குங்கிற ஆசையில் தானே இங்கே வச்ச மோரை பானையை அப்படின்னு கேட்ட உடனே அப்போது அவளோட மனநிலை வேற ஆயிடுத்து. ராமானுஜரை மரியாதையோட வழிபட்டு வணங்கி, வேணாம் சாமி, எனக்கு காசெல்லாம் வேணாம், அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு இழுத்துண்டே, அப்படின்னா காசுக்கு பதிலாக ஏதாவது பொருள் வேணுமா அப்படின்னு கேட்குறார். இல்லை, ராமானுஜரை நமஸ்கரித்து திரும்ப அந்த பொண்ணை, எனக்கு காசும் வேண்டாம் பொருளும் வேணாம், பெருமாள் இருக்கக்கூடிய பரம பதத்தை எனக்கு அடையணும், மோட்சம் கிடைக்கணும், அதுக்கு வழியை காட்டுங்க, சந்தோஷமாக போயிடுவேன் அப்படிங்கிறா.
ராமானுஜரோ ஆச்சரியத்தோட பார்க்குறார். ஆச்சார நியமம் எதுவும் இல்லை, சாஸ்திர ஞானமும் கிடையாது, ஆனால் அவளுக்கு மோட்சம் வேணுங்கிற ஆசை மட்டும் எப்படி வந்தது? இது மட்டும் பெரிய ஆச்சரியமாக இருந்தது அவளுக்கு. அங்கே இருக்கிறவா இதை யாருமே எதிர்பார்க்கல. ஒரு நிமிஷ இடைவெளிக்கு பின்னாடி, சரி சரி கவலைப்படாதம்மா, உன்னோட நல்ல குணத்துக்கு நிச்சயம் மோட்ச மோட்சம்தான் கிடைக்கும், சந்தோஷமாக போயிட்டு வா அப்படிங்கிறார். ஆனால் அந்த பெண்மணியோ விடலை. உங்கள் வாக்கு அப்படியே பழிக்கட்டும் சாமி, அந்த மோட்சம் எனக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வழியை க வழியை காட்டுங்க, நான் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லவும் சிரிக்கிறார் அவர் ராமானுஜர். அம்மா, நீ நினைக்கிறது போல மோட்சத்துக்கு ஒரு கால் கா வழியை காட்டுறதோ மோட்சம் வழங்குவதற்குண்டான தகுதியோ எனக்கு எனக்கோ இங்கே கூடியிருக்கிற மற்ற சீடர்களுக்கோ கிடையாது. மேலே இருக்கான் பாரு திருமலையில், அவன் ஒருத்தனுக்கு தான் ஏழு மலைக்கும் சொந்தக்காரன், அவன்கிட்ட போய் கேளு, உனக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறார் அவர். அவனுக்கு தான் உண்டு அப்படின்னு சொன்ன பின்னாடி அந்த மோர்க்கார பொன்மணி அப்பவும் நகர வழியை காணோம். சாமி, மேலே இருக்கிற ஏழுமலையாங்கிட்ட போய் எத்தனையோ தடவை மோட்சம் வேணும் மோட்சம் வேணும்னு கேட்டுட்டேன், கேட்டு பார்த்துட்டேன், ஆனால் இது வரைக்கும் அந்த பெருமாள் வாயவே திறக்கலையே, திறக்கவே மாட்டேங்கிறார். அப்படி இல்லைம்மா, அவருக்கு எத்தனை வேலை இருக்கோ அது ஒரு ஒரு குறையாக சொல்லிகிட்டு இருக்காத, உன் மனசில் பட்டதை நீ கேட்கணும், நினைக்கிறத அவர்கிட்ட கேட்டுட்டேன்னு நீ எண்ணிக்கணும், ஒரு நாள் நிச்சயம் அவர் செவி சாய்ப்பார் உன்னோட கோரிக்கையை அப்படிங்கிறார் ராமானுஜர். இல்லைங்க, உங்களை தான் நான் நம்புகிறேன், உங்களை பார்த்த பிறகு எனக்கு அந்த நம்பிக்கை வந்துடுத்து அப்படின்னு சொல்கிறா குரலில் ரொம்ப உற்சாகத்தோட. சரி சரி, ஏதோ திருமானத்தோடு தான் வந்திருக்க அப்படின்னு நினச்சிட்டே ராமானுஜர் அந்த பெண்மணியை வினயமாக பேசி, சாமி உனக்கு மோட்சம் தர சொல்லி பெருமாள் கிட்ட சிபாரிசு செஞ்சு நீங்கள் தான் ஒரு ஓலை எழுதி தரணும், உங்களை மாதிரி பெரியவங்க ஓலை கொடுத்தா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு பெருமாள் எனக்கு பதில் சொல்லுவார்னு எனக்கு தோணுது அப்படின்னா இன்னும் தெள்ள தெளிவா. இதை இப்படி கேட்ட உடனே அவருக்கு மறுக்க முடியல. உடனே சிஷ்யன்கிட்ட ஒரு ஓலை நறுக்கிற இதையும் எழுத்தாணியும் கொண்டு வர சொன்னார். அதை கேட்டதும் சீடர்களுக்கோ வியப்பு தாங்கலை. சரி, இவர் கேட்டதை கொண்டு வந்து கொடுக்குறா, நிஜமாவே திருமலை பெருமாளுக்கு சிபாரிசு லெட்டர் எழுதுறார், அந்த பெண்மணியை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக எழுதுறார் போல இருக்குன்னு அவாலாம் நினச்சிக்கிறா. ராமானுஜரை சுற்றி அமர்ந்து எல்லாரும் கவனிக்கிறா. மேலே அண்ணாந்து திருமலையை பார்த்து இருகரம் கூப்பிட்டுட்டோ ஓலையில் பெறுநர் முகவரி எழுதுகிற இடத்துல ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருமலை அப்படின்னு குறிப்பிட்டுட்டார். பெண்மணியோட கோரிக்கையை எழுத தொடங்குறார். எழுதி தொடங்கின உடனே, எழுதி முடித்த உடனே இன்னார் எழுதினார்னு கையெழுத்து போடணுமோ இல்லையா, ஒரு கடிதம்னா அது முக்கியமாச்சே.
அப்படி தான் அந்த சிபாரிசு க கடிசத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அந்த பெண்மணி கிட்ட கொடுக்குறார். அப்போது ஓலையில் எழுதப்பட்டிருந்த வாசகங்களை சீடர்களும் பார்க்குறா. மோர்காரிக்கு மோட்சம் கிடைக்க அனுகிரகம் செய் அப்படின்னு இந்த சிபாரிசு எழுதப்பட்டிருந்தது. அந்த ஓலையை வாங்கின்ற அடுத்த வினாடி அந்த பொண்ணு ஆனந்தமாக திருமலையை நோக்கி புறப்படுறா. மலை ஏறி பெருமாள் சன்னதிக்கு போகிறா. இந்த மோர்க்கார பெண்மணியை பார்த்து மேலும் கீழும் அந்த என்ன ஓலை அப்படின்னு அர்ச்சகர்கள்லாம் ஒரு வினயத்தோட பார்க்கவும் விவரத்தை சொல்கிறா. ராமானுஜர் எழுதி கொடுத்த ஓலை அப்படின்னு நினச்சதும் மறுப்பு எதுவும் சொல்லாமல் அதை கொண்டு போய் பெருமாள் கிட்ட நீட்டுறா. எப்பேற்பட்ட ஆச்சரியம்! ராமானுஜர் அவருக்கு உண்டான முக்கியத்துவத்தை பெருமாள் கொடுக்காமலா இருப்பார்? தன் வலக்கையை நீட்டி வாங்கிண்டாராம். விஷயம் அறிஞ்சு பின்னாடி உனக்கு மோட்சம் தந்தேன்னு மோர்க்காரியை பார்த்து பெருமாள் திருவாய் மலர்ந்தாராம். அடுத்த கணம் வானில் இருந்து பிரகாசமாக ஒரு புஷ்பக விமானம் வந்தது. அதில் இருந்து அந்த விஷ்ணு தூதர்லாம் இறங்குறாளாம். மோர்க்காரியை தங்களோட ஏற்றிண்டு புறப்பட்டுட்டாளாம். ராமானுஜர் ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்தா பெருமாள் கிட்ட எப்பேற்பட்ட கவனிப்பு பார்த்தேலா. நாமளும் திருமலை திருப்பதி போனால் திருப்பம் உண்டாகும்னு சொல்லுவோம், வேடிக்கையாக சொல்லுவோம். ஆனால் பக்தியாக ஒரு நாமா அந்த உள்ளத்தில் அவ கேட்ட உள்ள அன்பில் அவ்வளவு நம்பிக்கை இருந்தது, அவ்வளவு என்ன சொல்கிறது, இன்னசென்ட் இருந்தது. ஒன்றுமே தெரியாமல் கேட்குறா பற்றியா, அதுதான் அங்கே ஒசத்தி நின்றுடுத்து. ராமானுஜருக்கு ஈடு அவர் தானே. அவர் கீழே எழுதிய கையெழுத்து போட்டார் இப்படிக்கு ராமானுஜர்னு அவர் லெட்டரில் அந்த ஓலைச்சுவடியில். அவர்கிட்ட வந்திருக்கு சிபாரிசு கடிதம் அப்படின்னா விட்டுருவாரா என்ன பகவான்? உடனே இரு கையும் தூக்கி அழைச்சிட்டு போயிட்டாரோ இல்லையோ. நமக்கும் அப்படி ஒரு அனுகிரகம் வேணும் அப்படின்னா இந்த மகாலய பட்சத்தில் நம்மளுடைய பித்திருக்களோட ஆசை ரொம்ப எளிமையாக கிடைக்கும் நமக்கு. உனக்கு என்ன ஆசை வேணுமோ அதை கேட்டு அவளுக்கு வேணுங்கிற எள்ளும் தண்ணீரும் தாகத்தை தணித்து அவளோட ஆசைகளை வாங்கிண்டா நமக்கும் கிடைக்கும், நீ கேட்குறதெல்லாம் கிடைக்கும், நம்ம வாழ்வு சிறக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.